Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Kingdom. So இந்த வீடியோ பதிவு எதுக்காக அப்படின்னா, ஸோ நியூவாக படிக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து பிகினர்ஸ், இல்லை சார் நான் ஆல்ரெடி வந்து படிச்சுட்டேன், எனக்கு வந்து ஒரு நல்ல TEST BATCH வந்து தேவைப்படுது அப்படிங்கிறவங்களுக்கான ஒரு வீடியோ. சரியா? ஸோ நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்ரெடி நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ வந்து இது கிடையாது. ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து இதை பார்த்து டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், நீங்கள் படிக்கிறத கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ நம்ம பேட்சில் இல்லாதவங்க, அதர் ஸ்டூடெண்ட்ஸ், யூடியூப்பில் உள்ளவங்களுக்கான வீடியோ இது. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம அடுத்த பேட்ச் வந்து எப்போ நம்ம போடுறோம் அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து ஒரு பேட்ச் வந்து நம்ம போட்டுட்டோம். ஸோ அந்த போட்ட பேட்சில் வந்து இது வரைக்கும் 750 ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஜாயின் பண்ணி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ தேர்ட் வீக் ஷெடியூல் வந்து போய்கிட்டு இருக்கு. சரியா? ஸோ இது போக நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மள்ட்ட ரெகுலராக கேட்டுக்கிட்டே இருக்காங்க, சார் அடுத்த பேட்ச் வந்து எப்போ போடுவீங்க, நெக்ஸ்ட் TEST BATCH வந்து எப்போ போடுவீங்க, நான் அந்த டயத்தில் வந்து சேர வந்து மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் வந்து கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காகவும், அது போக இப்போ கவுன்சிலிங் முடிஞ்சதுக்கப்புறம் நிறையா பேர் வந்து ஒரு சில மார்க்ஸில் வந்து நிறையா பேருக்கு போயிருக்கு. 1 or 2 மார்க்ஸில் வந்து ஒரு சில பேருக்கு வந்து மிஸ் ஆயிருச்சு. ஸோ அவங்களும் வந்து ஒரு TEST BATCH வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ கம்மிங் ஏப்ரலில் வந்து நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷனும் வரப்போகுது. அதுக்கான அப்டேட்டும் வந்து TNPSC சைட்லேருந்து நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி. ஸோ இதையும் வச்சு நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ வந்து படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அவங்களுக்கான ஒரு TEST BATCH தான் இது. நீங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை நான் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணி படிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கிறேன், இல்லை எனக்கு ஒரு கைடன்ஸ் வந்து தேவைப்படுது அப்படிங்கிறதா இருந்தாலும் சரி. ஓகேவா? ஸோ உங்களுக்கான ஒரு TEST BATCH தான். அண்ட் அதே மாதிரி இது வந்து நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டிலேருந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தான். சரியா? ஸோ உங்களால் வந்து வெளியில் போய் நான் காசு கட்டி நான் அதிகமான அமௌண்ட் பே பண்ணி என்னால் வந்து இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணியோ இல்லை பெரிய பேட்சஸில் ஜாயின் பண்ணியோ என்னால் படிக்க முடியாது. ஸோ அங்கே என்ன கொடுக்குறாங்களோ அதே இதை வந்து கம்மியான காஸ்ட்டில் நம்ம கொடுக்குறதுக்காக தான் இந்த ஒரு பேட்ச் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ ஆல்ரெடி நம்ம போன பேட்சில் எப்படி போட்டிருந்தோமோ அதே மெத்தட்லாம் இதிலே வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ என்னென்ன அப்படிங்கிறத வந்து நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். எப்போ வந்து பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது, ஷெடியூல் வந்து எப்போ நம்ம கொடுப்போம், ஸோ எவ்வளோ ஃபீஸு, எவ்வளோ நாள் வந்து இந்த பேட்ச் வந்து நடக்கும், ஸோ அது போக யாருக்கெல்லாம் ஒரு 2 டைப் ஆஃப் பீப்புள்ஸ்க்கு வந்து நம்ம ஃபீஸ் வந்து வாங்க போகிறதில்ல, அது யார் யாருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸோ அந்த வீடியோவை ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்மளோட பேட்ச் வந்து இப்போ எப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னா கம்மிங் 31st. ஓகேவா? 31st வர மண்டே போய் அடுத்த மண்டே. ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்ம இன்னைக்கு டேட் வந்து 21. ஓகேவா? ஸோ நம்மளுக்கு வந்து 31 வந்து நம்ம பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கரெக்டாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து இன்றைக்கி வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ கரெக்டாக வந்து ஒரு 10 டேஸ் வந்து இருக்குது. சரியா? ஸோ இந்த 10 டேஸ்க்குள்ளே நம்ம 23 அன்னைக்கு நம்ம ஷெடியூல் வந்து கொடுத்துருவோம். கம்மிங் சண்டே வந்து உங்களுக்கான ஷெடியூல் வந்து என்னென்ன பண்ண போகிறோம், எப்படி எப்படி நம்ம கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடி நம்ம கொடுத்துருவோம். ஸோ இதுக்கு முன்னாடியே நம்மளோட சேனலில் ஷெடியூல்லாம் வந்து போட்டிருக்கோம். ஸோ போன பேட்சுக்கு. ஸோ அதை ரெஃபர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். ஸோ அது இப்போ இருக்கக்கூடிய இந்த கம்மியான டைம் பீரியடில் நம்ம எப்படி வந்து படிக்கலாம், ஸோ என்னென்ன மாதிரி வந்து கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கான ஷெடியூல் வந்து உங்களுக்கு சண்டே வந்து கொடுத்துருவோம். சரியா? ஸோ இப்போ அப்ளிகேஷன் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26ங்க. ஓகேவா? ஸோ ஃபீஸ் வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் 100 ருபீஸ் தான். சரியா? ஸோ இதில் வந்து எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஓகேவா? ஸோ நம்ம இதில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கோம். அதிகமாக அமௌண்ட் வந்து வச்சு பண்ணலாம். ஸோ நிறையா பேர் இப்போ நம்ம ஆல்ரெடி ஒரு 750 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மள்ட்ட படிக்கிறாங்க. ஸோ அவங்களே நிறையா பேர் வந்து சொல்லியிருக்காங்க, ஸோ சார் நீங்கள் இந்த ப்ரைஸுக்கு வந்து எப்படி இவ்வளோ தூரம் பண்ணுறீங்க அப்படிங்கிறம்போது நம்மளுடைய கான்செப்டே வந்து அதுதான். ஓகேவா? ஸோ நான் ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்கேன் நிறையா வீடியோவில், நீங்கள் ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தால் தெரியும். நம்மளை பொறுத்த வரைக்கும் யாருக்கு கிடைக்காதோ அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது தான் நம்மளோட மோட்டோ. சரியா? ஸோ அந்த ஒரு கான்செப்டை எடுத்துக்கிட்டு தான் நம்ம இந்த விஷயம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து நம்ம அமௌண்ட்டுக்காகவோ இதுக்காகவோ வந்து நம்ம பண்ணலை. சரியா? ஸோ அது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட். இதில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக படித்து வேலைக்கு போகணும். சரியா? நான் உறுதியாக வேலைக்கு போனால் தான் என்னோடய சுச்சுவேஷன் மாறும், நான் என் நிலமையை நான் மாற்ற முடியும், என்னோடய குடும்பத்தை நான் வந்து மாற்ற முடியும், என்னையை அசிங்கப்படுத்தினவங்க முன்னாடி, பல பேர் வந்து பேசினவங்க முன்னாடி நான் வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற லட்சியம் உள்ளவங்க மட்டும் நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணுங்க. சரியா? ஸோ ஏன்னா வந்து இது நம்ம காசுக்காக நம்ம எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து இவ்வளோ பேட்ச் இவ்வளோ இருக்காங்க அப்படிங்கிற காட்டுறதுக்காக கிடையாது. ஓகேவா? ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை செய்கிறோம், அதை வந்து கரெக்டாக உங்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், யாருக்கு கிடைக்காதோ அவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஃபஸ்ட்டு பிரின்சிபல். சரியா? அதுக்காக தான் வந்து நம்ம 100 ருபீஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா அமௌண்ட் இருக்கிறவங்க அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டடி சென்டர் போய் படிச்சுக்கலாம், இல்லை அதிகமான பேட்ச் ஃபீஸ் போடக்கூடிய இடங்கள்ல வந்து படிச்சுக்கலாம். நீங்கள் மற்ற பேட்ச் வந்து கம்பேர் பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஸோ மற்ற பேட்சஸில் வந்து எவ்வளோ அமௌண்ட் வாங்குறாங்க, ஸோ என்ன மாதிரி கொடுக்குறாங்கிறதையும் பாருங்கள். ஸோ அதே மாதிரி நம்ம பேட்சில் வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து வாங்குறோம், ஸோ என்ன மாதிரி ஷெடியூல் இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஓகேவா? ஸோ பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இன்னிலேருந்து உங்களுக்கான பேமெண்ட் வந்து ஆரம்பிச்சிடும். ஓகேவா? இப்போ இந்த வீடியோ வந்து எப்போ வருதோ இப்போலேருந்து நீங்கள் பேமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா ஏற்கனவே வந்து போன வாட்டி வந்து நிறையா இஷ்யூஸ் ஆச்சு, நிறையா பேர்னால பண்ண முடியல, அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து வந்துச்சு. ஸோ அதனால் இப்போலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து 26 வரைக்கும் தான். ஓகேவா? ஸோ ஒரு 5 days, 5 to 6 days வந்து இருக்குது இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா. இதுக்குள்ளே வந்து நீங்கள் எல்லாருமே வந்து ஃபீஸை கட்டி முடிச்சிருங்க. ஓகேவா? ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ வந்து இந்த வீடியோ வந்து நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அப்போலேருந்து வந்து நீங்கள் அமௌண்ட் வந்து பே பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ எதனால் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா பின்னாடி வந்து இந்த பேமெண்ட் எரர் வந்து வரும். சரியா? இல்லை நான் ஷெடியூலை பார்த்துட்டு நான் அதுக்கப்புறம் பே பண்ணிடுறேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் 23ஆம் தேதி பார்த்துட்டு 26க்குள்ளே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். சரியா? உங்களோட விஷ் தான். நீங்கள் ஏன்னா நிறையா பேர் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து ஜாயின் பண்ணி வைக்கிறோம்னு. ஸோ யாருக்கு வந்து விருப்பம் இருக்கோ அவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கீழே வந்து நான் டெலகிராம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், ஜிபே நம்பர் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ இது வந்து வாட்ஸ்அப் நம்பர்.
இது வந்து ஜிபே நம்பர். சரியா? இந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து நம்மளுக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் சென்ட் பண்ணணும். ஓகேவா? ஸோ ஜிபே நம்பரில் பே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் நம்பரில் வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து சென்ட் பண்ணுங்கள். நம்ம அதை வச்சு வெரிஃபை பண்ணி உங்களை குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிடுவோம். உங்களுக்கான ரோல் நம்பர் எல்லாமே நம்ம போன பேட்சில் என்னென்ன சொல்லியிருந்தோமோ ஸோ அதே மெத்தட் தான். ஓகேவா? ஸோ டியூரேஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு 15 வீக்ஸ் இருக்கும். இந்த மீடியம் பொறுத்த வரைக்கும் தமிழ் மீடியம் தான். சரியா? கொஷின் ஆன்சர்ஸ் வந்து இங்கிலீஷில் வந்து ஜாயின் பண்ணி கொடுக்குறோம், பைலிங்குலாக இருக்கும். ஸோ கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தமிழில் மட்டும்தான் இருக்கும். வீடியோ கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் தமிழில் தான் இருக்கும். மேக்ஸ் கிளாஸ் இருக்கும், தமிழ் கிளாஸ் இருக்கும், ஜிஎஸ் கிளாஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஓகேவா? ஃபுல் சிலபஸ் வந்து நம்ம கவர் பண்ணிடுவோம். சரியா? அதுக்கப்புறம் வீக்லி மாடல் டெஸ்ட் வந்து ஒரு 13 டெஸ்ட் எழுதுவோம். அப்புறம் ஃபுல் மாடல் டெஸ்ட் லாஸ்ட்டாக கடைசியாக வந்து ஒரு 11 டெஸ்ட் எழுதுவோம். சரியா? மொத்தமாக ஒரு 24 டெஸ்ட்டு. இது வந்து 200 கொஷின் வந்து எழுதுவோம் மொத்தமாக. அப்போ டோட்டலாக ஒரு 4800 ப்ளஸ் கொஷின்ஸ் வந்து நம்ம டெஸ்ட் வந்து கொடுப்போம். சரியா? அவ்வளோ ப்ராக்டிஸ் வந்து உங்களுக்கு கொடுப்போம். ஸோ இதை வச்சு நீங்கள் வந்து நல்லா ப்ராக்டிஸ் ஆயிடலாம். ஸோ இன்னொரு டவுட் இருக்கும். ஸோ சார் இந்த டைமிங்குள்ளே நம்மளால் படித்து முடிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. கண்டிப்பாக முடிக்க முடியும். சரியா? ஸோ எல்லாமே இங்கே உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் முடியும்னு நினச்சா முடியும், நீங்கள் முடியாதுன்னு நினச்சா முடியாது. அவ்வளோதான். ஓகேவா? சிம்பிள். நம்ம வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு கூகுள் மேப் மாதிரி தான். சரியா? எங்கே ரைட் எடுக்கணும், எங்கே லெஃப்ட் எடுக்கணும், எங்கே ஸ்ட்ரைட்டாக போகணும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கொடுத்துருவோம். இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு எல்லா வீடியோ கிளாஸஸ் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கான மெட்டீரியல்ஸ் வந்து கொடுத்துருவோம். ஆல்ரெடி ஒரு மெட்டீரியல் குரூப் வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்கோம். சரியா? அதில் 6th to 12th வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா புக் மெட்டீரியலும் இருக்கும். ஜிஎஸ் மெட்டீரியலும் சரி, தமிழ் மெட்டீரியலும் சரி, எல்லா மெட்டீரியலும் வந்து அதுக்குள்ளே இருக்கும். புக் பிடிஎஃப், ஓகேவா? கவர்மெண்ட் புக் பிடிஎஃப் ஃபுல்லாக உள்ளே இருக்கும். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் உங்களை வந்து ஜாயின் பண்ணிடுவோம். நீங்கள் அதுலேருந்து எடுத்துக்கலாம். ஸோ இது போக நம்ம நடத்துகிற கிளாஸஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்து எல்லாமே வந்து உங்களுக்கு பக்காவாக கொண்டு போய் உங்களை எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கான என்ன வழிகளோ கடைசி டேட் வரைக்கும் உங்களுக்கு ஃபுல் அப்டேட் வந்து நாங்கள் கொடுத்துருவோம். சரியா? OMR எப்படி ஃபில் பண்ணணும் எல்லா அப்டேட்டுமே வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ விருப்பம் உள்ளவங்க 100 ருபீஸ் கட்டி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ ப்ரைஸ் வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக குவாலிட்டி கம்மியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி சொல்லி வந்து நினச்சிடாதீங்க. குவாலிட்டி வந்து எந்த அளவுக்கு இருக்கும், ஒரு டெஸ்ட்னாலும் அதோட குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியும். ஆல்ரெடி நம்மள்ட்ட ஒரு 750 ஸ்டூடெண்ட்ஸுக்கு மேலே படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தெரியும் நம்மளுடைய பேட்ச் டெஸ்ட்டினுடைய குவாலிட்டி வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த 100 ருபீஸ் ஃபீஸ் வந்து நீங்கள் விடோவாக இருந்தாலோ இல்லை ஃபிசிக்கலி சேலஞ்சடாக இருந்தாலோ உங்களுக்கு ஃபீஸ் கிடையாது. ஓகேவா? நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ இதை வந்து கவனமாக வந்து கேட்டுக்கோங்க. இதை நான் வந்து ஸ்டார்டிங்லேயே கூட சொல்லியிருந்திருக்கலாம். ஸோ இவ்வளோ நேரம் லிசன் பண்ணுறவங்களுக்கு இது வந்து போய் சேரும். ஸோ யார் லிசன் பண்ணுறீங்கிறது சரியாக தெரியல. ஸோ 100 ருபீஸ் வந்து நீங்கள் ஃபிசிக்கலி சேலஞ்சடாக இருந்தாலோ இல்லை நீங்கள் வந்து விடோவாக இருந்தாலோ உங்களுக்கு வந்து கிடையாது. ஓகேவா? ஸோ மற்ற எல்லாரும் வந்து 100 ருபீஸ் கட்டி பே பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு கேட்டகரியில் உள்ளவங்க மட்டும் ஃபிசிக்கலி சேலஞ்சடாக இருந்தாலோ இல்லை விடோ கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மட்டும் இந்த மாதிரி உங்கள் நேமை வந்து உங்களுக்கு நம்மளுக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணி நான் இந்த மாதிரி வந்து ஃபிசிக்கலி சேலஞ்சு, நான் வந்து விடோ அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களை டேரெக்டாகவே நாங்கள் பேட்சில் ஆட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு எந்த விதமான ஃபீஸும் வந்து கிடையாது. ஓகேவா? ஸோ இது ரெண்டுமே வந்து நம்மளுடைய ஸ்ட்ராங்கான டெசிஷன். 100 ருபீஸ் தான் பேட்ச் அப்படிங்கிறதும் சரி, விடோக்கும் ஃபிசிக்கலி சேலஞ்சுக்கும் வந்து ஃபீஸ் கிடையாது அப்படிங்கிறதும் நம்மளுடைய ஸ்ட்ராங்கான ஒரு டெசிஷன். ஸோ இது வந்து எப்பயுமே வந்து மாறாத ஒரு விஷயம். சரியா? ஸோ இது ஏன்னா வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், இதை நம்ம காசுக்காக பண்ணலை. நம்ம வந்து நல்ல விஷயத்த கிடைக்காதவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் ஒரே ஒரு நோக்கம். சரியா? ஸோ அதுக்காக தான் வந்து இந்த ஒர்க் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ யாருக்கு விருப்பம் இருக்கோ, நான் வந்து கண்டிப்பாக ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, என் வாழ்க்கையை நான் மாற்றணும், என்னைய வந்து பேசினவங்க முன்னாடி நான் வாழ்ந்து காட்டணும், நான் ஜெயிச்சு காட்டணும், என் குடும்பத்தில் என்னை நம்பாதவங்க, என்னை சுற்றி இருக்கிறவங்க, என்னை யார் யாரெல்லாம் வந்து கிண்டல் பண்ணாங்களோ, கேலி பண்ணாங்களோ, எல்லார் முன்னாடி நான் வந்து சாதிச்சு காட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் நம்மளுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், ஜிபே நம்பரும் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ இது போக உங்களுக்கு வேறு என்ன தகவல்கள் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகேவா? சரி, ஓகே. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நான் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து கொடுக்குறேன். Thank you, வணக்கம்.